ஓகே, இப்போ அடுத்து என்ன பதிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ பெரும்பாலான அஸ்ட்ரோடாக்கில் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ பெரும்பாலான மாணவர்களோ இல்லை டீனேஜ் 24 வயசு 27 வயசு ஜாதகம் பார்க்குற எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரே விஷயம் வந்து, நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், இல்லைன்னா நான் ஒரு பையனை காதலிக்கிறேன், எங்கள் காதல் நடக்குமா, நான் அவர்கிட்ட காதலை ப்ரப்போஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ இதெல்லாம் ஜாதகம் பார்த்து வச்சு செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் நீங்களே அதை முடிவு பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான விஷயம். பெரிய முள் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்தை அதாவது 5 அப்படிங்கிற எண்ணை தொடும் பொழுதும், பெரிய முன் 15 அப்படிங்கிற எண்ணை தொடும் பொழுதும், பெரிய முன் வந்து 25 அப்படிங்கிற எண்ணை தொடும் பொழுதும் நீங்கள் உங்கள் காதலை காதலர்கிட்ட சொல்லும்போது உங்களுடைய காதல் அப்படிங்கிறது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 7ஆம் இடம்ங்கிறதும் திருமணம் சம்பந்தமானது. இந்த கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களை சொல்லக்கூடியது. ஸோ 7ஆம் இடம் அப்படிங்கிறது 35ஐ குறிக்கும். ஸோ இந்த 35 அப்படிங்கிற எண்ணை பெரிய முள் தொடும் பொழுதும் நீங்கள் காதலை ப்ரப்போஸ் பண்ணால் உங்களுக்கு காதல் அப்படிங்கிறது வெற்றியை குறிக்கும். சுருக்கமாக சொல்லப்போனால் ஒற்றைப்படைகளான 5, 15, 25, அதே மாதிரி 35, 45, 55 இந்த நிமிடங்களில் உங்கள் காதலை சொல்லும் பொழுது உங்கள் காதல் வெற்றியை சந்திக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன்.